என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு இயேசு சொல்றார். அப்போ கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் எப்படி கண்டுபிடித்துக்கலாம் அப்படின்னு சொன்னா இயேசுவை வைத்து கண்டுபிடித்துக்கலாம். அப்ப இயேசு எப்படிப்பட்டவர்னு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல படிக்கும் பொழுது அவர் இரக்கமுள்ளவராக இருக்கிறார். தேவைன்னு வருபவர்களை தேவைகளை தீர்ப்பவராக இருக்கிறார். அழ வைப்பவர் அல்ல. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னவர். அவரை படிக்கும்போது அப்ப எப்படிதான் இதை வச்சுதான் நம்ம கடவுளை பார்க்கணுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் பாருங்க. இயேசுவை வைத்து பார்க்கணும். ஏன்னா பழைய ஏற்பாடு நாட்கள்ல மக்கள் புரிந்து கொள்ளாமல், தேவனை அறிந்து கொள்ளாமல் தவறான வழியில போனாங்க. ஏன் பாவம் பண்ணாங்க? இஸ்ரவேல் மக்கள் எவ்வளவு தூரம் தேவன் உயர்த்தி வைத்தாலும் ஏன் திரும்ப திரும்ப பாவத்துக்கு போனாங்கன்னா, தேவன் எல்லாம் செய்பவர் என்பதை அறிந்திருந்தும் அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாதவர்களாக இருந்தார்கள். நியாயப்பிரமாணத்தை கூட தவறான வழியில உபயோகப்படுத்திட்டாங்க. விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொன்னா விபச்சாரம் தானே செய்யக்கூடாது, கல்யாணம் பண்ணிக்கலாம்லன்னு சொல்லி ஒருத்தன் ஆயிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் சாலமோன். அது போல தவறுகள் பெருகி போயிருச்சு.